அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கடை மாவுலேயே மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் எப்படி ஆப்பம் சுடுறதுன்னு பார்க்க போகிறோம். அந்த ஆப்பத்தோடையே ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷனான gheer அண்ட் thengai paal ரெசிபிக்கான சீக்ரெட் டிப்ஸும் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் ஒரு சீக்ரெட் பொருளை நீங்கள் சேர்த்திங்கன்னா போதும், நல்லா ஆப்பம் வந்து மாவு அரைக்காமலே நார்மலாக கடையில் வாங்கக்கூடிய மாவுலேயே சூப்பராக செய்யலாம். ஸோ வாங்க அந்த tips என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம thengai paal எப்பவும் வந்து தேங்காய் வச்சு அரைக்கும் போது ஒரு மூணு ஏலக்காய் வந்து வாசத்துக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைக்கும் போது இந்த பால் ரொம்பவே வாசமாக இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து கீற்று போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு திக்கான பால் நமக்கு தேவை. ஸோ மொத மொதல் எடுக்கிற பாலில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக இதில் எடுத்துக்க போகிறோம். இப்போ கெட்டியாக திக்கான பால் இருக்கு இல்லையா, இதில் பாதி நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மீதி இருக்கக்கூடிய அரைச்ச தேங்காயில் இன்னுமே ரெண்டு பால் எடுத்து நம்ம வந்து ஆப்பத்துக்கு வந்து தொட்டுக்கையாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த பாலில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக ஒரு தனி கிண்ணத்தில் வந்து ஊற்றி தனியாக வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம கடையில் வாங்கின மாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் மாவு வாங்கினாலும் சரி, இதில் நம்ம ஒரு சீக்ரெட் பொருள் சேர்க்க போகிறோம். அதை சேர்த்தாலே உங்களுக்கு நல்லா ஆப்பம் நல்லா வந்து பஞ்சு போல், அதே நேரத்தில் அவுட்டர் லேயர் கிறிஸ்பியாக வரும். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருக்க மாவை ஃபுல்லாக அதில் வந்து கொட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி அலசி ஊற்றுங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா உப்பு போடாத மாவு, அதனால் நான் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். சில மாவில் உப்பு சேர்த்துருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு இட்லி ஊற்றுற பதத்துக்கு இருக்கும். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, thengai paal கெட்டியான thengai paal எடுத்து வைங்கன்னு. அந்த thengai பாலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அந்த மாவை வந்து இதில் சேர்த்துட்டு எந்த விதமான கட்டியும் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. லம்ஸ் நிறைய வரும். ஸோ அதனால் வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா இதை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கரைச்ச இந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த பழைய ஊற்றி வச்சிருக்கக்கூடிய அந்த மாவு கிண்ணத்தில் சேர்த்து எடுத்துக்க போகிறோம். பொதுவாக ஆப்பத்துக்கு மாவு அரைக்கும் போது தேங்காய் அதே மாதிரி பச்சரிசிலாம் சேர்த்து நல்லா அரைப்போம். ஸோ அந்த மாதிரி நம்மளால் அரைக்க முடியாத பட்சத்துக்கு இந்த மாதிரி நம்ம கலந்து சேர்த்துக்கும் போது அந்த ஆப்ப மாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் வந்து சேர்த்துருக்க ருசியும் அதே மாதிரி பச்சரிசி மாவு சேர்க்குறனால நல்லா கிறிஸ்பினஸும் வரும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த கிண்ணத்துலேயே தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ எந்த பதத்தில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோசை மாவுக்கு மாவு கரைப்போம் இல்லையா, அந்த பதத்தை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து gheer செஞ்சிடலாம். இந்த gheer வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பத்துக்கு. ஸோ நம்ம வந்து சர்க்கரையெல்லாம் அந்த thengai பாலில் போடணும்னு அவசியம் இல்லை, இந்த gheer மட்டுமே சேர்த்து சாப்பிட்லாம். இப்போ மண்டவெல்லத்தை நான் துருவிக்கிறேன் ஒரு அரை மண்டவெல்லம் அளவுக்கு. இது வந்து நம்ம துருவி சேர்க்கும் போது ஜஸ்ட் ஒன் மினிட்ல கரைஞ்சிரும். நம்ம கட்டியாக போடுறதை விட அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இதுக்கு பாகுபதம் எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம துருவி வச்சிருக்கக்கூடிய வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். ஜஸ்ட் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஒன் மினிட்ல நல்லா வந்து கரைஞ்சிரும். இந்த மாதிரி நல்லா இது வந்து கரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் இதை தனியாக இன்னொரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது தூசி இருந்துச்சுன்னா அது வந்து ஃபில்டர் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட்டு அதை பாத்திரத்தை நான் கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆன் பண்ணலை. அடுப்பை ஆன் பண்ணாமல் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி கலந்து வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அந்த மாவை ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீருக்கு திக்னஸே கொடுக்கும். நல்லா பார்த்துக்கோங்க, நான் அடுப்பை ஆன் பண்ணலை. அடுப்பை ஆன் பண்ணாமல் தான் அதெல்லாம் கரைச்சிக்கணும். இப்போ நல்லா கரைச்சதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து அடுப்பை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் வந்து லோ ஃப்ளேம்லலாம் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஜஸ்ட் இது திக்காகணும். நான் கொஞ்சமாக இதில் ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிச்சா மட்டும் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் இன்னுமே வந்து ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கிறேன். மாவு அதே நேரத்தில் ரொம்ப வந்து சேர்த்துடக்கூடாது. ரொம்ப அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச மாதிரி ஆகிடும். பால் கொழுக்கட்டை மாதிரி செம்ம கெட்டியாகிடும். லைட்டாக கொஞ்சமாக சேர்த்தது சேர்க்காதது தெரியாதது மாதிரி சேர்க்கணும். இப்போ இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கு அப்புறமா இதில் நான் துருவி வச்சிருக்கக்கூடிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் அதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு. இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்தோடனே டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப கெட்டியாக விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபுல்லாக கொதிச்சதுக்கப்புறம் டக்குன்னு ஃப்ளேமை அமர்த்திடுங்க. நமக்கு சூப்பரான gheer ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் ஆப்பச்சட்டிலலாம் செய்யலைங்க, நார்மல் தோசை கல்லில் தான் செஞ்சுருக்கேன். ஆப்ப சட்டி இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும், அந்த பலகை பலகையாக அழகாக எடுத்துகிட்டு வர்றதுக்கு. இன்றைக்கி சட்டி இல்லை அப்படின்றதுனால நான் தோசைக்கல்லே வந்து போட்டிருக்கேன். ஸோ தோசைக்கல்லில் நம்ம மாவு ரெண்டு கரண்டி ஊற்றுனதுக்கு அப்புறமா கையில் துணியோ அல்லது ஏதாவது இடுக்கியோ வச்சு சுற்றிலும் இந்த மாதிரி திருப்பி விடுங்க. ஸோ அவுட்டர் லேயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாவும், நடு லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் அதே நேரத்தில் பல்ஜியாகவும் இருக்கும். சுற்றிலும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வைங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா cook ஆகிரும். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நம்ம எடுத்துடலாம். திருப்பிலாம் போடக்கூடாது. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூடி போட்டிருக்கனால நல்லா உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். ஸோ செம்ம சாஃப்டாக இருந்துச்சு நடுவில். சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் ஆப்ப சட்டியில் ஊற்றினாலும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கிறிஸ்பியான அதே நேரத்தில் நடுவில் சாஃப்டான ஆப்பம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம செஞ்சு வச்ச gheer ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நடுவில் ஊற்றிட்டு சுற்றிலும் நம்ம ஆல்ரெடி வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த திக்கான thengai paal, நான் கொஞ்சமாக ஒரு ரெண்டு சுத்த அளவுக்கு சுற்றியும் வந்து அந்த thengai paal எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த thengai paal ஊற்றிட்டு நீங்கள் அப்படியே கலந்து சாப்பிட்லாம். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். என்னோடய ஃபேவரட் டிஷ். எங்கள் அம்மா இதை சூப்பராக செய்வாங்க. ஸோ அவங்களோட ரெசிபி தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.